ஒரு விமான நிறுவனத்தின் ஸ்தாபகர்.
வீரர், ஒரு பசுமை விவசாயி, ஒரு ராணுவ.
இவங்க எல்லாம் ஒரே ஆளா? ஆம், இதான் கேப்டன் கோபிநாத். கோபிநாத் தமிழ்நாட்டின் ஹாசன் அருகே உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவர். விவசாய குடும்பம், பெரும் வருமானம் இல்லாத சூழ்நிலை. சிறுவயதிலிருந்து புத்திசாலி ஆனாலும் கிராம பள்ளிக்கூடத்தில் மட்டுமே படிப்பு. இராணுவத்தில் சேர விருப்பம். இந்திய இராணுவத்தை சேர்ந்தவர். கேரளா இல் கல்வி. இந்தியனில் அதிகாரியாக தன் சேவையை தொடங்கினார். மலைப்பகுதிகளில் போராட்ட அனுபவம். பகுதி இரண்டு, சவால்கள், தொழில் முயற்சி. இராணுவத்திலிருந்து விலகிய பிறகு விவசாயம் செய்ய முயற்சி செய்தார். தோல்வி. புதிய வழிகளை யோசித்தார். ஓர்கங் பார்மிங், சில்க் ரியரிங். சில வெற்றிகள் வந்தது. ஆனால் மக்களுக்கு பயணத்தின் வாய்ப்பு கிடைக்கணும் என்பதுதான் அவருடைய கனவு. இந்தியா முழுவதும் பணக்காரர்களுக்கு மட்டுமே விமான பயணம் கிடைக்கும். விமானம் என்பது சாதாரண மக்கள் கனவாக இருக்கக்கூடாது, அது அவர்களின் அருகாமையில் இருக்க வேண்டும் என்ற தாராளமான எண்ணம். பகுதி மூன்று, ஏர் டேக்கன் பிறப்பு, புரட்சி. இருநூறு மூன்று இல் ஏர் டேக்கன் நிறுவப்பட்டது. இந்தியாவின் முதல் லோகோஸ்ட் ஏர்லைன். ஆரம்பத்தில் விமானம் புறப்பட்டு நடுநிலையிலேயே விற்றிடும். பல விமானங்கள் காலியாக பறக்கும். ஆனால் திட்டமிட்ட சந்தை அடையாளம் கண்டுகொண்டு டியர் இரண்டு, டியர் மூன்று நகரங்களை இணைத்தார். ஒரு பக்கம் பைலட்டாக இருந்தவர், ஒரு பக்கம் வாக இருந்தவர். ஒரே நபர், பல வேடங்கள். ஒரு ரூபாய் டிக்கெட் என்ற விளம்பர யுத்தம் மக்களிடையே கவனம் பெற்றது. பின்னர் ஏர் டேக்கன் ஜேட் இல் இணைந்தாலும் அவர் தோல்வியை வெற்றியாக மாற்றிய மாடல் மனிதர். இந்த கதையின் பிரேரணை: உயர்கல்வி இல்லாமலுமே உயர நோக்கங்களை அடைய முடியும். சாதாரண மக்கள் கனவுகளுக்கான வாயிலாக நீங்கள் மாறலாம். ஒரு கனவுக்கு பின்னால் உறுதியான நம்பிக்கை இருந்தால் அந்தக் கனவு நிச்சயம் பறக்கும்.